நம்மளுடைய மரபு சார்ந்த தானியங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை கூட இருந்தால் கூட ஊக்குவியுங்கள் நண்பர்களே. அது யாரோ ஒரு குடியானவனுக்கு எங்கோ ஒரு இடத்தில் அது பயனாகத்தான் இருக்கும். கண்டிப்பா அது சற்றே விலை கூட இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரு நிறுவனங்கள் கூட்டக்கூடிய சிறு விலை உயர்வை கண்டுக்கிறதே இல்லை. அவன் பெரிய அளவுல பல ஆயிரம் கோடிகளை அதுல வந்து நகர்த்திடுவாங்க. ஜஸ்ட் அவங்களோட சிஸ்டம்ல எக்ஸல் ஷீட்ல போயிட்டு 0.15% இன்க்ரீஸ்ன்னு போட்டான்னா குளோபலா அவனுக்கு ஒரு 300-400 கோடி கிடைக்கும். ஆனா இங்க இருந்து ஒரு இன்னைக்கும் சிறுதானியம் விவசாயம் பண்ணக்கூடிய யாரும் வந்து தனி ஹெலிகாப்டர்ல போய் அங்க மருந்தடிக்கல. அவர்கள் இருப்பது இன்றைக்கும் வியர்த்து வாடி வதங்கி தான் என் மக்கள் அங்கே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவேளை கூடுதலாக சற்று உயர்வாக அந்த பொருளை நீங்க வாங்கி கொஞ்சம் கெடுத்துனா ஆட்டோமேட்டிக்காக அது இங்கே வரும். அங்கே யாரோ ஒருவருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த உணவு நல்ல மல்டி கலர்டா, கருப்பா, சிவப்பா, ப்ரௌனா இருக்கக்கூடிய அரிசி உங்களுடைய மதிய உணவாக இருக்கட்டும். புலால் எடுத்தா மீனை முதல் முக்கியத்துவம் கொடுங்க. அந்த மட்டனை வந்து ரெண்டாவது வச்சுக்கோங்க. கோழி வந்து நிறைய பிராய்லர் இது இருக்கிறனால அதில் சில சிக்கல்கள் இருக்கு. அதிகம் வேண்டாம், குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவு எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும், 6:30 மணி, 5:30 மணி, 7 மணிக்குள்ள அவங்களுடைய இரவு உணவு முடித்தால் அது உடலுக்கு நல்லது. எல்லாருக்கும் எல்லா சர்க்கரையோ ரத்த கொதிப்பு இருக்கு இல்லை எல்லோருமே 6 மணி 7 மணிக்கு இரவு உணவை முடித்திடலாம். இரவு 6ல இருந்து மறுநாள் காலையில 8:30 மணி வரைக்கும் யார் ஒருத்தர் வயிற்றை முழுமையாக காலியாக வைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். இது வந்து காலகாலமாக நம் தமிழ் சமூகம் அப்படிதான் சாப்பிட்டுச்சு. அந்தி சந்தி தான் உணவு இருந்தது. தமிழ் சமூகம் இல்லை, மானுடமே அப்படிதான் இருந்துச்சு. பறவைகள் அப்படிதான் இருக்கு. எல்லாம் எங்கேயாவது விலங்கு போய் ராத்திரி நைட் டியூட்டி பார்த்துட்டு அங்கே போய் சப்பர் சாப்பிட்டுட்டு வருதா? கிடையாது. நாம மட்டும் வந்து இன்னைக்கு அண்ணா நகர்ல ராத்திரி 3 மணிக்கு சப்பர்னு ஒன்று உருவாயிருக்கு. எனக்கு சாத்திரம் போல இருக்கும் பார்க்கும்போது. டிராஃபிக் ஜாம் ஆகி போய் 12 மணிக்கு ஷவர்மாவை சாப்பிட்டுட்டு கோக்கை குடிச்சிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு what I can this is my life அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவன். எனக்கு பார்த்து அவன் எப்படி அது சோசே சோன்னு தமிழ்ல ஒரு அப்ரிவேஷன் உண்டு, சொந்த செலவுல சூனியம் வைக்கிறது. அவனே காசு கொடுத்து வாங்கி தின்னு தன்னையே சூனியம் வச்சுட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கிடக்குறது. பெரிய அளவில் நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே வருவதற்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இப்படியான உணவியல் பிரச்சனை. நண்பர்களே, இப்படியான உணவு கட்டமைப்பை காலையிலிருந்து இரவு வரைக்கும் வைத்துக் கொள்வோம். நவீன அறிவியல் சொல்லக்கூடிய எவ்வளவு புரதம் வேணும், எவ்வளவு மைக்ரோ நியூட்ரியன் வேணும், அந்த புரிதலும் இருக்கட்டும். நம் மரபு சொன்ன அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதே. ரெண்டும் ஒண்ணுதான். யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயம் தான் இங்க உடம்புல இருக்கு. நம்ம உடம்புலயும் பஞ்சபூதங்கள் இருக்கு, நீர் இருக்கு, காற்று இருக்கு, தீ இருக்கு, ஆகாயம் இருக்கு. இவையெல்லாம் பேலன்ஸ்டா இருக்கணும். பேலன்ஸ்டா இருக்கணும்னா நம்ம சாப்பிடக்கூடிய 6 சுவை பேலன்ஸ்டா இருக்கணும். ஆனா நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் கலோரி தெரியும், ஃபைபர் தெரியும், விட்டமின் D3 இருக்கா சார் எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க சார், விட்டமின் D3 எனக்கு குறைவா இருக்கு, B12 இருக்கா, அதெல்லாம் கேட்பீங்க. ஆனா நம்ம 6 சுவைகள் பற்றிய அறிவு நம்ம குறைச்சிருக்கோம். 6 சுவை தெரிஞ்சிருக்கணும் தெளிவா, எந்த சுவை நான் சாப்பிட்றேன்னு தெரியணும். 6 சுவையும் பேலன்ஸ்டா இருக்கணும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், துவர்ப்பு, இந்த 6 இருக்கணும். இந்த 6 சுவையும் தினம் இருக்கணும். நிறைய.